Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உலகமே பார்த்து பயப்படும் புற்றுநோயை தடுக்கும் சக்தி இந்த பழத்துக்கு உண்டு தெரியுமா? எப்பவுமே கிடைக்கக்கூடிய விலை குறைவான பழங்களை ஒண்ணுதாங்க இந்த கொய்யாப்பழம். அதிலும் ஆப்பிள், அதாவது நாலு ஆப்பிளுக்கு சமமான சத்து இந்த கொய்யாப்பழத்துல இருக்குதுன்னா நீங்க நம்புவீங்களா? ஆனா உண்மைதாங்க. நம்ம ஊர் பழங்களுக்கு நாம சரியா மார்க்கெட்ல பண்ணாம விட்டதுனாலதான் இந்த எதிரொலி கிடைச்சிருக்கு. பழங்களுடைய ராஜான்ற பட்டத்தை ஆப்பிளுக்கு கொடுத்து அதை பாலிவுட் நட்சத்திர ரேஞ்சுக்கு வச்சு கடைகளை விற்கப்படுறதுக்கு காரணம் இதுதான். மெழுகு பூசி ஸ்டிக்கர் ஒட்டி வரக்கூடிய ஆப்பிளுக்கு நம்ம ஊர் சந்தைகள்ல அடிபட்டு வரக்கூடிய கொய்யா எந்த விதத்திலையும் குறைஞ்சது கிடையாதுங்க. கொய்யாவின் மகத்துவம். மழைக்காலத்துல எளிதில் நோய் தொற்று ஏற்படும் அப்படின்றதுனால கொய்யா பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தியானது அதிகரிச்சு நோய்களுடைய தாக்கத்தை நீங்க குறைச்சிக்கலாம். விலைமலிவான கொய்யாக்கள்ல முக்கியமான உயிர் சத்தும் தாது உப்புக்களும் அடங்கி இருக்குது. அதாவது கொய்யா பழத்துல விட்டமின் பியும் விட்டமின் சியும் உயிர் சத்துக்கள் அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து இந்த மாதிரி தாது உப்புக்களும் இதுல இருக்குது. மலச்சிக்கலால அவஸ்தைப்படுறவங்க கொய்யா பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிரந்தரமா விடுபடலாம்.
Tamil T V dot com.
கொய்யா பழத்தை நீங்க கட் பண்ணி சாப்பிட்றத விட அப்படியே ஒரு பழத்தை கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா பற்களும் ஈரமும் வலுவடையும். நல்ல மவுத் வாஷும் இது கூட. தமிழ்ல சொல்லணும்னா வாயை நல்லா கிளீன் செய்யுங்க. ஓ, கிளீன் இங்கிலீஷா, சாரி, இப்ப சொல்றேன் பாருங்க. வாயை நல்லா சுத்தம் செய்யும். கொய்யா பழமானது செரிமான மண்டல உறுப்பை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றிருக்கு. இதை சாப்பிட்றதுனால வயிறு, குடல் இரைப்பை, கல்லீரல், மண்ணீரல் இது எல்லாமே வலுப்பெறும். இது மலக்கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்கு. ரத்த சோகை இருக்கவங்க கொய்யா பழத்தை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். இந்த உலகமே பார்த்து பயப்படுற புற்றுநோய் இருக்கு இல்லையா, இதை தடுக்கக்கூடிய சக்தி நம்ம கொய்யாவுக்கு தாங்க இருக்கு. கொய்யா பழத்துல லைகோபைனும் கார்டினாய்டுகளும் அதிகமா இருக்கு. இது புற்றுநோய் கட்டிகளை ஏற்படுறத தடுக்கக்கூடிய குணம் கொண்டவைன்னு அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.